Thalapathy விஜயோடைய Jananayagan படம் postpone ஆகுதுன்னு அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கேவிஎன் ப்ரொடக்ஷன்ட்டு இருந்து yesterday night ten thirty six பிஎம்க்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வந்திருக்கு. அதில் படத்துடைய நியூ ரிலீஸ் தேதியை ரொம்ப சீக்கிரமாகவே அனௌன்ஸ் பண்ணுவோம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு பார்த்தா பலரும் ஷேர் பண்ணுற மாதிரி பிப்ரவரிக்கெலாம் படம் தள்ளி போகாது. என்னோட கெஸ் பொங்கல் ஹாலிடேஸ்க்கு முன்னாடியே ரிலீஸ் ஆகிடும், இல்லைனா பொங்கல் ஹாலிடேஸில் ரிலீஸ் ஆகும். ஆக்சுவலி தயாரிப்பு நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே படத்தை ஓவர்சீஸில் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் இருந்துமே படம் போஸ்ட்போனுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை விட ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு Malaysia distributor Malix Teams, U K distributor Ahimsa Entertainment, North America distributor Prime Media, France distributor One Eight என்டர்டைன்மெண்ட்னு எல்லாருமே அனௌன்ஸ் பண்ணி ஆடியன்ஸ்க்கு ரீஃபண்டுமே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Jananayagan படத்துக்கு ஆதரவாக டைரக்டர் அஜய் ஞானமுத்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதில் தளபதி படம் எப்போ ரிலீஸோ அப்போ தேட்டருக்கு போகிறேன்னு போஸ்ட் போட்டிருக்காரு. அதே போல் சிபிராஜ், ரத்னகுமார் இவங்க ரெண்டு பேருமே ஜனநாயகனுக்கு ஆதரவாக போஸ்ட் போட்டிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாமல் லிரிசிஸ்ட் விவேக், டைரக்டர் ஜான் மகேந்திரன் மாதிரியான சினிமா பிரபலங்களும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இவங்களை தாண்டி வேறு யாருமே இது வரைக்கும் வாய் திறக்கல. இதுக்கு பல பேர் சோசியல் மீடியாவில் என்ன ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, விஜய் யாரோட பிரச்சனைக்கு குரல் கொடுத்தாரு, யாருக்கும் கொடுக்கல, அப்புறம் எப்படி மற்றவங்க வந்து இவரோட பிரச்சனைக்கு குரல் கொடுப்பாங்கன்னு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது விஜய்க்கான பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு நான் ஒரு விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ண நினைக்கிறேன். Jananayagan படத்துக்கு மற்ற படங்கள் ஃபேஸ் பண்ண ஃபினான்ஷியல் இஷ்யூவோ இல்லை கதை திருட்டு கேஸோ கிடையாதுங்க. இது ஒரு படத்துக்கு நடந்திருக்க அன்ஃபேரான ப்ராசஸ், ஒரு த்ரெட்டன்னு தான் இதை நம்ம சொல்லணும். ஸோ எல்லா படமும் சென்சாருக்கு சிபிஎஃப்சிக்கு தான் போயாகணும். அங்கே இப்படி ஒரு அன்ஃபேரான ப்ராசஸ் நடந்திருக்கிறது மற்ற படங்களுக்கும் ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய ஒரு த்ரெட்டன் தான் நான் சொல்லுவேன். ஸோ விஜய்க்காக சப்போர்ட் பண்ண சொல்லலை, சிபிஎஃப்சியில் நடந்திருக்க அன்ஃபேரான ப்ராசஸை எதிர்த்து தான் யாரும் குரல் கொடுக்கலன்னு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு டைம் சினிமாட்டோகிராஃபி ஆக்டில் சில சேஞ்சஸை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொண்டு வர போகிறாங்கன்னு சொன்னதுமே பல பேர் கொந்தளிச்சாங்க. அது போல் ஒரு இஷ்யூ தாங்க இப்போவும் நடந்திருக்கு. பட் பெரும்பாலானவங்க வாய் திறக்காமையே இருக்காங்க. தெலுங்குல புஷ்பா the rule படம் ரிலீஸ் ஆன டைமில் ஒரு பெண் அந்த படம் பார்க்க வரும்போது இறந்துட்டாங்கன்னு அல்லு அர்ஜுனை ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சிருந்து அனுப்பிவிட்டாங்க. அல்லு அர்ஜுன் வந்த மறாவது நாள் தெலுங்கு சினிமாவில் இருந்த மொத்த ஸ்டார்ஸுமே அல்லு அர்ஜுன் வீட்டில் தான் இருந்தாங்க. அதான் சொல்கிறேனே, இந்தியன் சினிமாலேயே ஒர்ஸ்ட் சினிமா இண்டஸ்ட்ரினா அது தமிழ் சினிமா தான். நியூ ரிலீஸ் டேட்டை எப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.